Welcome to Athiyan Institute. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில், அதாவது tholai thoora kalvi இல்லைன்னா tholainilai kalviன்னு சொல்லுவாங்க. சிம்பிளாக கரஸில் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா அந்த டிகிரி கவர்மெண்ட் ஜாப்புக்கு எலிஜிபிளா அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸோடு சொல்கிறேன். அப்படி சொல்லும்போது உங்களுக்கு புரியும். என்ன அப்படின்னா, அதாவது ஒரு முக்கியமான ஒரு சில டிகிரியை தவிர, இப்போ எக்ஸாம்பிள் டாக்டர், கவர்மெண்ட் டாக்டராக நீங்கள் ஆகணும் அப்படின்னா அது ஒரு ப்ராக்டிக்கல் ஓரியன்டானது. நீங்கள் கண்டிப்பாக டாக்டருக்கு நீங்கள் ரெகுலராக படிச்சிருந்தா தான் கவர்மெண்ட் டாக்டராக போக முடியும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இதை தவிர மிச்சம் இருக்க 90% மிச்ச டிகிரி எல்லாமே நீங்கள் கரஸில் முடிச்சிருந்தாலும் சரி, ரெகுலரில் முடிச்சிருந்தாலும் சரி, ரெண்டுமே சேம் தான், ஓகேங்களா? ஈக்குவல் தான். எங்கே அப்படின்னா கவர்மெண்ட்டில். ப்ரைவேட்டில் தான் அதை வந்து கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க ரெகுலரில் படித்தவங்களுக்கு. மிச்சப்படி கவர்மெண்ட்டை பொறுத்தளவில் ரெண்டுமே சேம் தான். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, நீங்கள் ஐஏஎஸ் எக்ஸாம் இருக்கிறதுலே பெரிய எக்ஸாம் அதுதான். ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதணும்னாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கரஸில் முடித்த டிகிரியை வச்சு அப்ளை பண்ணி எழுத முடியும். ஸோ இந்த ஒரு வார்த்தையிலேயே முடிஞ்சிருச்சு, கரெக்ட் தானே? ஸோ அதுக்கப்புறம் tnpsc யில் இருக்க எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் தகுதி தேர்வு, போலீஸ், இது எதில் இருந்தாலும் கரஸில் முடித்த டிகிரிக்கு ஈக்குவலாக, ரெகுலர் டிகிரிக்கு ஈக்குவலான அங்கீகாரம் கொடுக்குறாங்க. tnpsc யை பொறுத்தளவில் நீங்களே பார்த்துருப்பீங்க, குரூப் 1 குரூப் 2 எழுதுறவங்க பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏன்னா 12th வரை தமிழில் படிச்சிருப்போம், அந்த டிகிரி போகும்போது எல்லாருமே இங்கிலீஷ் மீடியத்தில் மேக்ஸிமம் முடிச்சனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிஎஸ்டிஎம் ப்ரிஃபரன்ஸ்க்காக ஒரு டிகிரியை வந்து கரஸில் தமிழ் மீடியத்தில் அப்ளை பண்ணுவாங்க. அதாவது பிஏ ஹிஸ்ட்ரி அப்ளை பண்ணிவிட்டு அந்த 3 ஆண்டு காலம், 3 வருஷத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குரூப் 1 குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் அந்த டிகிரியும் வந்துடும். அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, குரூப் 1 குரூப் 2க்கு அப்ளை பண்ணுவாங்க. எப்படி அப்ளை பண்ணுவாங்கன்னா, 12th PSTM இந்த டிகிரியை பிஎஸ்டிஎம்க்கு யூஸ் பண்ணிவிட்டு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனை ஆல்ரெடி படித்த டிகிரியை அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து லீகலாக இது ஓகே. இப்போ வரைக்கும் இது எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதவே ஆல்ரெடி ஒரு கேஸ் பார்த்துருப்பீங்க. அதாவது உண்மையிலே தமிழில் படித்து வந்த எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தாதான் இந்த தமிழ் வழி இடஒதுக்கீடுக்கு ஒரு மரியாதையாக இருக்கும், இதுக்காக ஒரு டிகிரி முடிக்கிறாங்க, அதை நீங்கள் எப்படி கொடுப்பீங்கன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு இப்போ வரைக்கும் தீர்ப்பு வரல. ஏன்னா இதை வந்து ஒரு லீகல் தான், இது ஒரு பெரிய தவறு கிடையாது. தமிழில் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ அதனால் ஆஃப்டர் ஆல்ரெடி நான் எம்எஸ்சி எம்ஃபில் முடிச்சதுக்கப்புறம் ஒரு டிகிரி தமிழில் முடித்தாலும் நான் இடஒதுக்கீடு அதை அதிலிருந்து வாங்கிக்க முடியும், புரியுதுங்களா? ஸோ அப்போ கரஸில் முடிச்சிருந்தாலும் அது எலிஜிபிள். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சொல்லணும்னா, நமக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் இப்போ தமிழ் மேஜர்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, லேடிஸ் டுவெல்த்துலேயே முடிச்சுட்டு மேரேஜ் முடிச்சுட்டு மேரேஜ்னால படிக்க முடியாமல் டுவெல்த்து முடித்ததோடு அப்படியே போனவங்க கரஸில் பிஏ தமிழ் முடித்து அதுக்கப்புறமா பிஎட் மட்டும் ரெகுலராக தான் பண்ணணும். அது ஒரு ரெகுலர் கோர்ஸ். நீங்கள் டிடிஎட் முடித்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் அதுக்கு சில எலிஜிபிள் இருக்குது. டிடிஎட் முடித்து கம்பல்சரியாக டிடிஎட்டை ஒரு ரெகுலரில் முடித்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சராக இருந்தால் பிஎட்டை கரஸில் பண்ண முடியும், மிச்சவங்க பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அதுக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ பிஎட்ன்றது ஒரு ரெகுலர் கோர்ஸ், ரெகுலராக தான் பண்ண முடியும். ஆன்லைனில் அதாவது கரஸில் பண்ணணும்னா அதுக்கு சில எலிஜிபிலிட்டி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த பிஎட் மட்டும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த லேடி பிஏ தமிழ் கரஸில் முடிச்சுட்டு பிஎட் வந்து ரெகுலரில் பண்ணாங்க. ஆஃப்டர் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா எம்ஏ தமிழ் முடிச்சுட்டு இப்போ பிஜி டிஆர்பி கிளியர் பண்ணி நம்ம டீச்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ கரஸுன்றது பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஒரு சில டிகிரியை தவிர இப்போ சொன்னேன்ல பிஎட் வந்து ஒரு ரெகுலர் கோர்ஸ். ஸோ அதை வந்து கம்பல்சரி. ஏன்னா ஒரு டீச்சராக நீங்கள் போய் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஒர்க் பண்ண முடியும் ஸ்கூலில். அதனால் அந்த மாதிரி ஒரு சில டிகிரியை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக ரெகுலரில் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து உங்களுக்கு எல்லாமே கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ ஸ்ப்ரெட் ஆச்சு. அது என்ன அப்படின்னா, தொலைதூர கல்வியில் படித்தவங்க ஆசிரியர்களாக இருக்க தகுதி இல்லை, சரிங்களா, டீச்சராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் குழம்பியிருப்பீங்க. அதில் என்ன இப்போ கூட சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் அதோட உண்மையான டீட்டெயில் என்ன அப்படின்னா, அது ஒரு கேஸ் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க 2 டீச்சர் ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணுறாங்க. ஒருத்தவங்க பிஎட்டை ரெகுலரில் முடித்தவங்க, இன்னொருத்தவங்க பிஎட்டை கரஸில் முடித்தவங்க. பிஎட்டை எப்படி கரஸில் முடிக்க முடியும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க மொதல் டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சராக இருந்தால் அப்படியே கரஸில் பிஎட் முடிக்க முடியும். ஸோ அப்படி முடிச்சு வந்தவங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, ப்ரொமோஷனு எஸ்ஜிடியிலேருந்து ப்ரொமோஷனுக்கு அப்ளை பண்ணும்போது அந்த கரஸில் முடித்தவங்களுக்கு போஸ்டிங், அதாவது ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க. அதை எதிர்த்து அவங்க கேஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ரெகுலரில் படித்தவங்க, அதாவது அவங்க குறிப்பிட்டு சொல்கிறது எதை பற்றினா பிஎட்டை பற்றி மட்டும்தான், டிகிரியை பற்றி இல்லை. பிஎஸ்சியோ எம்எஸ்சியோ முடித்ததை பற்றி இல்லை. பிஎட்ன்றது ஒரு ரெகுலர் கோர்ஸ். அதாவது கற்பித்தலை ரெகுலரில் முடித்தவங்களுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்துருக்கணும். ஏன்னா டீச்சர்ன்றது அவங்க தான் உண்மையிலேயே. கரஸில் முடித்தவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் இன்னொரு விஷயம் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி டீச்சர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெகுலரில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எதை பற்றினா, அதாவது பிஎட்டு டிடிஎட் இந்த 2 டிகிரியை பற்றி மட்டும்தான் சொன்னாங்க. ரெகுலரில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. அதுவுமே ப்ரொமோஷனை பற்றி வரும்போது அந்த டீட்டெயில் போச்சு. அதை பற்றி கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நம்ம டிபார்ட்மெண்ட்டில் சொல்லிட்டு விட்டுட்டாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் அந்த கேஸோட டீட்டெயில். ஸோ அப்போ கடைசியாக சொல்லணும்னா, ஒரு டிகிரி யூஜி பிஜி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை கரஸில் படித்தாலும் சரி ரெகுலரில் படித்தாலும் சரி கவர்மெண்ட்டை பொறுத்தளவில் ரெண்டுமே ஈக்குவல் தான். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க, கவர்மெண்ட் எக்ஸாமை கிளியர் பண்ண பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.